Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான வெறும் மூணு பொருள் வச்சு ஒரு ஃபேஸ் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பியூட்டி பார்லர் போயிட்டு காசெல்லாம் செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே ஃபேஸ் நல்லா பிரைட்னிங் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ண ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இது மூணுமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிடலாம். இந்த மூணு பொருளுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தயிர் பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் கையில் தான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா அப்ளை பண்ணிடலாம். கை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம மசாஜ் பண்ணி விடும்போது நம்ம ஃபேஸில் உள்ள சன் டேன் எல்லாமே ரிமூவ் ஆகும். இப்போ நம்ம வெயில் ரொம்பவே அடிக்குது. நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டு இது மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணி கொடுங்க. சன் டேன் எல்லாமே கண்டிப்பாக ரிமூவ் ஆகும். பாருங்கள், நல்லா மசாஜ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கையை வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் நல்லாவே கிடைக்கிது. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஹேண்ட் இப்படி தான் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்ததுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.